Hi friends, welcome to Kousi recipes. இப்போ நாம் வந்து பார்த்துட்ருக்கிறது திருச்சியில் இருக்கிற எடமலைப்பட்டி புதூர் ராமச்சந்திரா நகரில் இருக்கிற எல்லைக்காளி கோயில் திருவிழாவை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ வந்து இது வந்து பால் குடம், பால் குடம் எடுத்துகிட்ருக்குறாங்க பாருங்கள். பால் குடம் அழகு குத்து விழா உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து இந்த தடவை வந்து பாருங்கள் எப்படி ரோடு ஃபுல்லாக எல்லோரும் நின்றுட்டுருக்குறாங்க. ஒரே சூப்பராக ஜெகஜோதியாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்து இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ பால் குடம் எடுத்துகிட்ருக்குறாங்க. நிறையா மக்கள் வந்து வேண்டுதல் வேண்டிட்டு வந்து இதில் பால் குடம் எடுக்கிறாங்க. அது இல்லாமல் அலகு குத்துறதும் நடக்கும். இங்கே அலகு குத்து விழாவும் நடக்கும். அதுவும் நாம் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பால் குடம் தான் மொதல் வரும். பால் குடம் வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் இந்த பாலை கொண்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தீமிதி விழாவும் நடக்கும். இங்கே ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பாருங்கள் சாமியெல்லாம் வருது. ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும் இது இந்த திருவிழா. இங்கே வந்து சாப்பாடு முதற்கொண்டு எல்லாம் போடுவாங்க. இங்கே சுற்று வட்டார கிராமங்களில் இருக்கிற மக்கள் எல்லோரும் இங்கே வர்றதுனால அன்னதானம்லாம் அப்படி தான் போடுவாங்க. சாப்பிடவே முடியாது நம்மளால். அண்டா அண்டாவாக ட்ரம் ட்ரம்மாக கொண்டாந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க. யாருமே இந்த ஊரில் யாருமே சமைக்க மாட்டாங்க முக்கால்வாசி. எல்லோரும் இந்த திருவிழாவுக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ரொம்ப விமர்சையாக நல்லா நடக்கும். அன்னதானம்லாம் அப்படி பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், பால் குடம் வந்துட்டுருக்கு வரிசையாக. எவ்வளோ நேரம் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக இதாகிடும்ன்ட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோ மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அலகு குத்துறது பாருங்கள், அலகு குத்துறது வந்துட்டுருக்குது இப்போ. இதுவும் எப்படி அலகு குத்திட்டு அம்பாளுக்கு வேண்டிட்டு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எவ்வளோ மக்கள் வர்றாங்க பார்க்கவே. இது வந்து இந்த மூணு கோயில் திருவிழா இங்கே நடக்கும். எடமலைப்பட்டி புதூர் ராமச்சந்திரா நகரில் இருக்கிற ஒரு எல்லைக்காளி, எடமலைப்பட்டி புதூரில் இருக்கிற எல்லைக்காளி, அது இல்லாமல் ராமச்சந்திரா நகரில் மலைக்காளி அம்மன் கோயில் இருக்குது. அங்கேயும் வந்து இந்த திருவிழா இதே ஒரே நாள்லேயே நடக்கும். இங்கே பாருங்கள் எப்படி எப்படி நல்லா அழகு குத்து விழா எப்படி நடக்குது. எல்லாருக்கும் சாமி வந்து ஆடுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த திருவிழா பார்க்க ரொம்ப விமர்சையாக நடக்கும். இது அவ்வளோ மக்கள் வந்துட்டு அவ்வளோ இதுவாக இருக்கும். அப்போ இறைவன் வந்து நமக்கு எவ்வளோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுனால தானே இவ்வளோ பேரும் வந்து அவங்க அம்பாளுக்காக பால் குடம் அழகு குத்து விழா எல்லாம் பண்ணுறாங்க. அந்த அம்மா வந்து காளியம்மன் வந்து அவ்வளோ நல்லது, நிறையா பேருக்கு நல்லது பண்ணியிருக்குது. இவருக்கு வருங்க அந்த காளியம்மன் வந்து உடம்புல வந்து சாமி ஆடுறாரு அவர் அழகு குத்திட்டே. இந்த மாசி மாதத்துல தான் இங்கே வந்து திருவிழாலாம் நிறைய நடக்கும். அதாவது இங்கே உறையூரில் கூட திருவிழா நடக்கும் அம்பாளுக்கு, வெக்காளியம்மன் கோயிலில் அங்கே அம்மனுக்கு திருவிழா நடக்கும். அதே மாதிரியே இங்கே வந்து விமர்சையாக அங்கேயும் நடக்கும். அதே மாதிரியே இங்கேயும் வந்து எங்கள் எல்லைக்காளிக்கு வந்து வருஷம் வருஷம் திருவிழா பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது காவடி மாதிரி எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள் சுவாமியை வந்து. இதுவும் வரிசையாக வரும். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.